திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் பத்தொன்பது, அதிகாரம் வான் சிறப்பு. நான்காயிரம் வருடங்களுக்கு முன்பு மாயா இன மக்கள் மாயன் நாகரிகத்தை பின்பற்றி வந்தனர். மாயன் நாகரிகம் இந்த உலகத்தில் மிகச்சிறந்த நாகரிகமாக இருந்தது. அவர்களுக்கு என்று ஒரு மொழி மற்றும் அமைப்பு இருந்தது. மாயன் இன மக்கள் தானத்திலும் தவத்திலும் சிறந்து விளங்கினர். அதனால் ஓவியங்களிலும் கணக்கிலும் மிகவும் வலுவாக இருந்தனர். அவர்கள் அந்த காலகட்டத்திலேயே நட்சத்திரங்களை பற்றிய அறிவினையும் கிரகங்களை பற்றியும் நன்கு கற்றிருந்தனர். இதன் மூலம் அவர்கள் ஒரு நாட்காட்டியை உருவாக்கினர். அதில் நடந்து முடிந்த சம்பவங்களும் நடக்கக்கூடிய சம்பவங்களும் இருந்தது. அவர்கள் கட்டுமான வேலைகளிலும் சிறந்தவர்களாக இருந்துள்ளனர். அவர்களின் கட்டுமான வேலைகளை பற்றி இன்றும் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த மாயன் நாகரிகம் சுமார் கிபி தொள்ளாயிரத்திற்கு பின்னால் காணாமல் போய்விட்டது. இதனால் ஆராய்ச்சியாளர்கள் அதை பற்றி ஆராய்ச்சி செய்ய தொடங்கினார்கள். அப்பொழுது அவர்கள் மாயன் நாகரிக அழிவிற்கு மூன்று காரணங்களை கண்டுபிடித்தனர். அதில் முக்கிய காரணம், மாயன் தேசத்தில் இருநூறு வருட காலத்திற்கு மழைப்பொழிவு குன்றியது. அதனால் பலர் நாட்டை விட்டு வெளியேறினர். மழை இல்லாததால் தானம் செய்ய யாரும் முன்வரவில்லை. அதனால் தவம் செய்பவர்களும் அந்நாட்டை விட்டு வெளியேறினர். இரண்டாவதாக, உணவு பஞ்சத்தால் மக்கள் பலர் உயிரிழந்தனர். பிரச்சனைகளும் சண்டைகளும் அரங்கேறியதால் மாயன் கலைக்கு தலைநகரங்கள் இல்லாமல் போய்விட்டது. மூன்றாவது காரணமாக, இதை சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டு மாய இனத்தின் மண்ணை ஸ்பானிஷ் கைப்பற்றி மாயன் நாகரிகத்தை அழித்தனர்.
மழை பெய்யவில்லை என்றால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தம் பொருட்டு செய்யும் தவமும் இல்லாமல் போகும் என்பதை தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். மழை இல்லையேல் தானமும் தவமும் இல்லை. மழை பொழிந்தால் வாழ்வில் கவலையே இல்லை. மீண்டும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.